ஹாய் மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நிலாவுக்கு கொலுசு எடுக்கலான்னு கடைக்கு வந்திருக்கோங்க. எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிதம்பரம் நடராஜர் கோயில் தான் இது. பக்கத்தில் இருக்க வள்ளி விலாஸ். எப்பயுமே வள்ளி விலாஸில் தாங்க எடுப்போம். அதனால் வள்ளி விலாஸ்க்கு தான் வந்திருக்கோம். அவளோட பழைய கொலுசு பார்த்திங்கன்னா ரொம்ப முத்து நஞ்சு போய் சவுண்டே கேட்கலங்க. அதனால சரி ஒன்று எடுத்துடலான்னு சொல்லிட்டு அவளுக்காக தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு அவளுக்கு ஒரு முத்து வச்சு எடுத்து போட்டிருந்தோம். இப்போ போட்டிருக்கிறதே ஒரு முத்து வச்சு எடுக்கலான்னு தான் நாங்கள் போனோம். ஒரு முத்துனா ஒரு முத்து வச்சு ஒரு வருஷத்தில் இருக்கும்ல, அந்தமாரி எடுக்கலான்னு போயிருந்தோம். அதுதான் அவள் ஆல்ரெடி போட்டிருக்கா. அப்பவும் போனதுமே 3 முத்து வச்சு 2 முத்து வச்சு காமிச்சாங்க. சரி ரேட்டு செட் ஆகுதான்னு பார்க்கலான்னு பார்த்துட்டு இருந்தோம். எதுவுமே செட் ஆகலைங்க. சரி அவள் ரொம்ப நாளாக ரிங்கு கேட்டுருந்தா. சரி பேபி ரிங் இருக்கான்னு பார்த்தா இருந்துச்சு. சரி அதுலேயே ஒன்று எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாய்க்குட்டி போட்டு நல்லா குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாரி நல்ல டிசைன்ல எல்லாம் இருந்துச்சு. எல்லா டிசைனுமே பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் மோஸ்ட்லி வந்து பேபிக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்துச்சு. பெரியவங்களுக்கு தான் நல்ல நல்ல டிசைன் இருந்துச்சு. சரி அதுலேயே ஒன்று எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோங்க. எப்போதுமே வள்ளி விலாஸ்க்கு நகை எடுக்கணும்னு போயிட்டா கண்டிப்பாக எடுத்துகிட்டு தான் வருவாங்க. இந்த தடவை தான் போயிட்டு ஃபைனல் பண்ணுவாங்கள்ல, அந்த இடத்துல கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகலை எங்களுக்கு. அதனால சொல்லிட்டு பார்த்துட்டு மட்டும் வந்துட்டாங்க, அப்புறமா எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு. சரி அப்படியே வந்ததும் வந்துட்டோம். சரி செப்பல் இல்லைன்னு சொல்லிட்டு செப்பல் எடுக்கலான்னு நூதனத்துக்கு தாங்க வந்தோம். அப்படியே பாப்பாவுக்கும் செப்பல் எடுக்கலான்னு எல்லாருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தோம். நல்ல நல்ல டிசைன்ஸ்லாம் இருந்தது. மோஸ்ட்லி பின்னாடி வார் வச்சு தான் அவளுக்கு நாங்கள் எடுப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வார் வைக்காமல் ஆசைப்பட்டு ஹீல்ஸ் வச்சு எடுத்தால் அது பரட்டி பரட்டி விடுது. அது இன்னும் பழசே ஆகலை, புதுசாக தான் இருக்குது. எனக்கு செப்பல் எடுக்க போகலான்னு போனால் இவளுக்கு போய் செப்பல் எடுக்கிறதுக்கு இவங்க நிற்கிறாங்க. சரி வார் வச்ச செப்பலில் ஒன்று எடுத்துக்கலான்னு தான் போனோம். அப்போ ஆல்ரெடி அவள்கிட்ட 4 செப்பல் இருக்குது, அது பழசாகட்டும் அப்புறமா எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு நான் தான் வச்சுட்டு வந்துட்டேங்க. செப்பல் எடுக்க வந்தது எனக்கு, ஆனால் இவங்க போய் ஃபஸ்ட்டு அவளுக்கு பார்க்குறாங்க. அப்புறமா போய் என் சைஸை பிடிச்சி தேடி பார்த்தா அங்கே எதுவுமே எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. அப்புறமா ஒரு ஒரு செப்பலாக தள்ளி தள்ளி பார்த்தா இது உள்ளார இந்த டிசைன் இருந்துச்சு. நான் இப்போ கொஞ்ச நாளாகவே ஹீல்ஸ் வச்சு எடுக்கிறதுங்க, அப்படியே ஃப்ளாட்டாக தான் எடுத்துறது. அதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. சரி போட்டு பார்த்ததும் ரொம்ப பிடிச்சிச்சிங்க. அதனால் வெயிட்லெஸ்ஸாகவும் இருந்துச்சா, அதனால் இதையே ஃபைனல் பண்ணிட்டோம். சரி வந்ததும் வந்தோம், அப்படியே எனக்கும் ஒன்று பார்த்துருன்னு சொல்லிட்டு இவங்க போய் அவங்களுக்கு செப்பல் பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு எடுத்ததே போதும், உங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டு அவங்களையும் அழைச்சிட்டு வந்துட்டேங்க.
நிலாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ். என்ன சர்ப்ரைஸ்னால், இது எனக்கு வாங்கினேன்,
எனக்கு
உனக்கு வாங்கலை, அதான் சர்ப்ரைஸ். இந்த பக்கத்தில் பிரிக்கணும். யாராவது இப்படி பிரிப்பாங்களா? இங்கே இருக்குது நம்ம சர்ப்ரைஸ்.
ஏன் எனக்கு?
உனக்கு எல்லாம் உனக்கே வாங்கிக்க. 4 வச்சிருக்க நீனு. இப்படி போட்டு போ அப்படி. ஐயோ ஐயோ,
என்னது இது? நான் பார்க்கவே இல்லை. ஏதோ இருக்க போகுது.
ஏதோ தான் இருக்கும்.
பொட்டு.
பொட்டு எனக்கு எங்கள் அம்மா இங்கே இருக்காங்க.
இதேமாரி பொட்டு தான் என் பொண்ணு வைக்கும். அதனால என் பொண்ணுக்கு வாங்கினேன்.
இது எனக்கு. ஏய், purple colour, pink, green colour தான் இருக்கும். ஏய், இங்கே பார்த்தீங்களா?
My mother வாங்கியிருக்காங்க 3 கலர் டேஸ்லர். டேஸ்லர் தான் கொஞ்சம் சீக்கிரமாக காயும்.
இதுமா.
அதனால் பிங்க்லேயே நிறையா பிங்க் இருந்தது. எல்லா பிங்க்கும் எடுத்துடலான்னு பார்த்தேன். சரி வேணாம் அப்புறமா வாங்கிக்கொண்டு கொஞ்சம் இது கலர் டிஃப்ரெண்ட்டாக வாங்கினேன். இதை ரெண்டுமே வேறு வேறு கலர் தான், டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்க.
ஆ
நோ my colour,
ஆ, உஸ்கு உஸ்கு
எனக்கு தான் பிங்க்கு பிடிக்கும்.
குடு குடு.
பெயிண்ட் அடிக்கிறடி விரல் ஃபுல்லாக. மூடி வைப்பாப்பா, காற்று போகுது. இன்னொன்று இருக்குது கொடுக்குறேன். வாயை பாரு, சாக்லேட் தின்னு எப்படி இருக்குன்னு.
என்னது? எனக்கு நிறைய கிஃப்ட் இருக்கு போல.
எடுத்து போடு, கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். இந்த பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுத்தோம்ல, அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்கினேன்.
ம்
ஃபங்க்ஷனுக்கு போட்டு போவேன். கரெக்டாக இருக்கா இது? அதை போடு, ஒரே கையில் போடு. போடு, அப்படியே போடு. சின்னதாக இருக்கே, இரு வரேன் நான் போடுறேன். இதுதான் கரெக்டான சைஸு. இது சின்ன சைஸ் ஆகிடுச்சு, இருந்தாலும் கரெக்டாக இருக்குது, போட்டுக்கு. இல்லை இதை ஒரு கையில் அதை ஒரு கையில் போட்டுக்கு. இந்த கையில் இதை போடு. மாடர்ன் வளையல் வேணான்னு தான் இதை எடுத்தேன். அதில் பிங்க்கும் ப்ளூவும் ஒயிட்டும் தானே இருக்கும்.
ம்.
சரின்ட்டு எடுத்தேன். சரி ரெண்டுத்தையும் கட்டி அதிலே வச்சிரு. ஹாப்பியா? ஹாப்பி என்னாச்சு குமுதா? ஹாப்பியா? அவ்வளோதான் சர்ப்ரைஸ். இன்னும் ஏதாவது சர்ப்ரைஸ் வேணும்னா நாளைக்கு வீடியோ பாருங்கள். பாய்.
பாய் பாய்.
ஹாய் நிலா நாளைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் போகிறா. அதுக்காக நான் வந்து அவளுக்கு மெஹந்திலாம் போட்டேன் பட்ஸை வச்சு. மெஹந்தியை வந்து லைட்டாக கட் பண்ணுறதுக்கு பதில் ஃபுல்லாக கட் பண்ணிட்டா. அதனால் ஃபுல்லாக எல்லாம் அதை அழுத்தினாலே எல்லாம் வந்துடுது. அதனால் கொஞ்சம் நல்லா போடலை, இருந்தாலும் போட்டிருக்கோம். இது நெயில் பாலிஷ்லாம் வச்சாச்சு. கையை காமி உட்கார்.
ஆயா வண்டி தான் அங்கேயே இருக்குமா?
இது நான் போட்ட மெஹந்தி.
ரொம்ப சிம்பிளாக கொஞ்சம் இதாக தான் இருக்கும், ரொம்ப அழகாலாம் இருக்காது. எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் கோலம் போட்டு வச்சுருக்கோம், அவ்வளோதான். திருப்பி காட்டு. இங்கே புள்ளி வச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதுதான் நிலா, பார்த்துங்க. நிலா எப்பயும் வானத்தில் தான் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்லேயும் ஒரு நிலா வச்சுருக்கோம். இப்போ நிலாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம்.
என்ன சர்ப்ரைஸ்?
நீ இங்கேயே உட்காந்துரு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காற்று மழை புயல் மழைன்னு சொல்லியிருக்காங்க. அதில் நிலாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் நடக்குது வீட்டில். கரண்ட் போயிடுச்சு ஃபுல்லாக, பாருங்கள் இருட்டாக இருக்குது, கரண்ட்டே இல்லை.
என்னோட தம்பி பாருங்க,
எங்களோட தம்பியை பாருங்கள், அவனுக்கும் மெஹந்தி போட்டோம்,
கை கட்டு.
பட்டர்ஃப்ளை போட்டிருக்கோம்.
அவன் அழைச்சிட்டான் உடனே.
பட்டர்ஃப்ளை போட்டிருக்கோம்.
பட்டர்ஃப்ளையும் ஸ்டாரும்
அதுக்கப்புறம் இந்த கையை நெய் பாஸ் போட்டு வச்சிருக்கோம்.
நெயில் பாலிஷ் எனக்கும் வச்சு விடுன்னு சொன்னால் அந்த கையை காட்டுப்பேன். இந்த கையிலையும் நெயில் பாலிஷ் வச்சுருக்கோம், அவ்வளோதான். காலையில் எல்லாம் ஃபங்க்ஷன் போவோம். இவங்க தான்,
இவன் நல்லா, இவன் தான் கிழவன்.
இவர் தான் கிழவன், எங்கள் வீட்டு கிழவன்.
இப்ப நம்ம சர்ப்ரைஸ் பண்ண
இப்போ நாங்கள் சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம், போய் எடுத்துகிட்டு வரேன்.
அக்காவுக்கு பிடிக்கும் சர்ப்ரைஸ்ன்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்லுங்க, செருப்பு தானே?
செருப்பு இல்லை,
நீ எதிர்பார்க்காத ஒன்று.
இது தம்பி தான் ஆன் பண்ணுவான்.
இதை தம்பி தான் இது லைட்மேன், கேமராமேன் வந்து உங்கள் டேடி, லைட்மேன் தம்பி.
லைட்மேன்.
ஆன் பண்ணு. அங்கே புயல் அடிச்சிட்ருக்கு, நாங்கள் இங்கே சர்ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்தாங்க பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த சர்ப்ரைஸ். என்னன்னா அழுகுல அவ பல்ல பாருங்கள் எப்படி பல பலன்னு பக்க பல்லெல்லாம் தெரியுது. ஓ, ஆல்ரெடி ஜிப்பு திறந்து தான் இருக்கா. அது இது எதிர்பார்த்துருக்கவே மாட்டா, ஆனால் அவள் கேட்டுகிட்டே இருந்தா ரொம்ப நாளாக.
என்னது?
என்னன்னு சொல்லு பார்க்கும். இல்லை என்ன இருக்கும்?
தோடு,
நோ,
செயின்.
அடுத்தடுத்து கரெக்டாக சொல்லிடும். அதுக்கு முன்னாடி நம்ம ஓப்பன் பண்ணி காட்டிடலாம். 1 சொல்லு தம்பி. 1
ஆ 3
3 4.
4
எங்கள் 1 2 3 பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும்.
என்னது?
மோதிரத்தை காமிச்சிடும் ஃபஸ்ட்டு. அவங்க டேடியோட செலெக்ஷன் சில்வர், அந்த மாதிரி தான் மோதிரம் இருக்குது. கரெக்டாக இருக்குது. நீ கைட்டி போடுறத பாப்பா.
பொம்மை போட்டிருக்கு பாரு.
முயல்
முயல்
ம், நல்லா இருக்கா?
இப்படி காட்டு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
அவனுக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
பேய் மரம்.
வேணும் தான் பிடிக்குமா?
இப்போ நாங்கள் 3 பேரும் சில்வரில் ரிங் போட்டிருக்கோம். இவனுக்கு மட்டும் பிடிக்காதான், அதனால இவன் போடல.
பேய் தான் பிடிக்கும்.
அவனுக்கு பேய் போட்ட மாரி வேணுமா ரிங்கு, அது எங்கே கிடைக்குதுன்னு தெரில, கண்டுபிடிச்சி வாங்கி தரோம். எங்கள் ரிங்கெல்லாம் பாருங்கள். இந்த 2 ரிங்கும் ஆனிவர்சரிக்கு நான் கிஃப்ட்டு பண்ணேன். எங்கள் ஹஸ்பண்ட் நான் தான் கிஃப்ட்டு பண்ணேன் என்னோடய ஹஸ்பண்டுக்கு. அவருக்கு வந்து ஃபார் எவர்னு இருக்கும். கையேறா அவருக்கு for எவர்னு இருக்கும்.
Four
இது ஹார்ட்டு, அதாவது இது லவ், இது ஃபார் எவர். அதை தான் நாங்கள் மீன் பண்ணுறோம்.
love is father father father.
for ever, for ever. இவங்க பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டி, முயல் குட்டி. இவங்க ஒன்றுமே கிடையாது. இவங்க கம்மிங் சூன்.
இப்போ இவங்களோட அம்மா கால் பண்ணியிருக்காங்க.
எங்கள் அம்மா கால் பண்ணுறாங்க. அதனால் இப்போ இந்த மூஞ்ச பார்த்துக்குங்க எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு.
ஆனால் நான் எவ்வளோ அழகாக கிளம்பியிருக்கேன்.
இதை காலைல நான் பேட்ச் ஒர்க்லாம் பண்ணி டச்சிங்லாம் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி காமிக்கிறேன் காலைல எவ்வளோ அழகாக இருக்காரு.
பாய்.
பாய்.